சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். நாம் மரண நேரத்திலே யாரேனும் மரணித்து விட்டால், அப்படி மரணித்தவர்களுடைய வாரிசுகள் அல்லது நெருக்கமான அந்த உறவுகள் ஜனாசாவுடைய தொழுகையினுடைய நேரத்தில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், என்னுடைய தந்தை அல்லது என்னுடைய இன்ன உறவினர் அவங்க யாருக்கேனும் ஏதேனும் தீங்கு செய்திருந்தால், யாருக்கேனும் ஏதேனும் வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலே ஏதேனும் அவர்கள் வார்த்தைகளால் செயல்களால் மனம் வருத்தப்படும்படி நடந்து கொண்டிருந்தால் மனம் பொறுத்து கொள்ளும்படி நாங்கள் அதை அவர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லுவார்கள். இன்னொன்று விஷயமாக மிக முக்கியமாக சொல்லுவாங்க, இறந்துவிட்ட இவர் யாருக்கேனும் கடன் கொடுக்க வேண்டியிருந்தால் அந்த கடனை எங்களிடத்தில் சொல்லுங்கள், நாங்கள் அதை அடைத்து விடுகிறோம் என்று சொல்லுவாங்க. இது நம்ம அநேகமாக பல ஜனாசாக்களை நம்ம பார்த்துருப்போம். ஏன் அப்படின்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு ஹதீஸ் ஒன்று என்னன்னு சொன்னால் சொல்கிறாங்க, இன்ன அஅலம துனூப இன்தல்லாஹி ஐ யல்காஹு பிஹா அப்துன் பஅதல் கபாயிர் அல்லதி நஹல்லாஹு அன்ஹா ஐ யமூத ரஜுலுன் வ அலைஹி தைனுன் வலா யதுஉ லஹு கதாஅன். இந்த ஹதீஸில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா விலக்கி வைத்திருக்கிற ஷிர்கு, விபச்சாரம், கொள்ளையடிப்பது, இது போன்ற பெரிய பாவங்கள் இருக்குல்ல. ஒரு ஹதீஸில் 7 பாவத்தை கூட வரிசையாக சொல்லப்படும். குறிப்பாக அதில் மிகப்பெரிய பாவம், அல்லாஹ் மன்னிக்காத பாவம்னு சொன்னால் ஷிருக்கு. அந்த சிறுக்கு போன்ற பாவங்களுக்கு பிறகு மிகப்பெரிய பாவம் என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு கடன் இருந்து அதை நிறைவேற்றுவதற்குரிய எந்த ஏற்பாடும் செய்யாத நிலையிலே அந்த நபர் மரணித்து விடுவதுதான் மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அபூதாவுதுல பதிவாகியிருக்கிறது. ஹஸரத் அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம், ஷஹீதுகள் இருக்காங்க பார்த்தீங்களா? ஷஹீதுகள் அவங்க தான் சொர்க்கத்துக்குள்ள முதலிலே நுழையக்கூடியவர்கள். ஷஹீதுகள் தான் சொர்க்கத்துக்குள்ள முதல்ல நுழையிறவங்க. அப்படிப்பட்ட அந்த ஷஹீதுகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லும்போது சொன்னாங்க, யுஃபரு லிஷஹீதி குல்லு தம்பின் இல்ல தைன். ஒரு ஷஹீதுக்கு அவர் என்ன பாவம் செய்திருந்தாலும் சரி, ஒரு ஷஹீத் மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அந்த ஷஹீதுக்கு அவர் என்ன பாவம் செய்திருந்தாலும் சரி, அந்த அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அத்துணை பாவங்களும் அவருக்கு மன்னிக்கப்படும். ஆனால் கடனை தவிர, கடனோடு அவர் மரணித்திருப்பார் என்று சொன்னால் அந்த ஒன்று மட்டும் அவருக்கு மன்னிக்கப்படாது என்று, ஷஹீதுக்கு கூட மன்னிக்கப்படாது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக கடன் என்பது நம்ம நிறைய செய்திகளை நம்ம கேட்டிருப்போம். கடன் என்பது நாளை மறுமையிலே பிடிக்கப்படுகிற பாவங்களிலேயே மன்னிக்கப்படாத பாவமாக நாம் பார்க்கிற செய்தியாக இந்த ஹதீதுகளிலே பார்க்கிறோம். சூரத்துல் பக்ரா நமக்கு தெரியும், அதுதான் குர்ஆனிலேயே மிகப்பெரிய சூரா. அந்த சூறாவிலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கடனை பற்றி ஒரு வசனத்தை பேசுகிறான். கொடுக்கல் வாங்கலை பற்றி என்ன செய்வானா, அதை எப்படி என்ன செய்யணும், போகணும் வரணும், கொடுக்கல் எப்படி செய்யணும், எப்படி கொடுக்கணும், எப்படி எழுதணும், சாட்சி எப்படி இருக்கணும், எல்லாம் அந்த வசனத்தில் பேசுவோம் அல்லாஹ். அந்த வசனம்தான் மிகப்பெரிய வசனம். குர்ஆன்லேயே மிகப்பெரிய வசனம் அதுதான், சூரத்துல் பக்ராவிலேயே மிகப்பெரிய வசனம் அதுதான். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ் அந்த வசனத்தை பெரிதுபடுத்தியிருந்தாலும் காரணம் என்னன்னு சொன்னால், நாளை அல்லாஹ் அதை பிடித்து விடக்கூடாது, அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீதும் அந்த வசனம் நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு மன்னிக்கப்படக்கூடிய பாவமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய மரண நேரம் எந்த கடனும் இல்லாத மரணமாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.